திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் மாணிக்கவாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் 40வது திருப்பதிகம் குலாப்பத்து. தலம் திருக்கோயில். திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடுங் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியேர் இடுகிடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனைத்தனதாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்புள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பங்களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்புள்ள அவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமுமிலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவரிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்தமுதம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தூறும் பரிசு துரி சறுத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டிங்கண் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நானணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோம் எனக்களித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கருமுருட்டு ஏனப்பின் கானகத்தே நடக்கும் திருவடியன் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல்லாட்டை அடக்கும் குலாத்தில்லை அம்பலத்தே ஆண்டானை கொண்டன்றே. பாழ்செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ் செய்தவத்தால் கிழியீடு நேர்பட்டு தாட்செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரி முலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.